மலை இந்த இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. இது ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாரு. பட் டீட்டெயிலாக வந்து ஒரு விஷயத்தை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிராவோ வந்து கன்வே பண்ணுறாரு. என்ன அப்படின்னா வந்து Archana கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க விசித்ரா. ஸோ அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பிராவோ வரும்போது இவனால தான் நீ வந்து இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்ட உடனே வந்து அவர் சொல்கிற, அதாவது அந்த க கையில் வந்து பார்த்திங்கன்னா Archana வந்து செம்ம டவுனாக இருந்தப்போ வந்து கையில் வந்து இது மலேசியாவில் அந்த முருகன் கோயிலில் வாங்கின வாங்கினது இது கட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப ராசியாக வந்து பார்த்திங்கன்னா அதை இப்போ வரையுமே வந்து Archana அதை பிஞ்சு போனாலும் அதை வந்து ஒட்ட வச்சு ஒரு மாதிரி வந்து கையிலே வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து என்னை காப்பாற்றுச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு உள்ளே வந்து வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்த உடனே வந்து அவர் ரிவீல் பண்ணியிருந்தார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கோயிலில் வாங்கினதுலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பிராவோ கிட்ட வந்து விசித்ரா வந்து கேட்டாங்க, ஆமாம் என்ன விஷயம் அது அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இல்லை அந்த டைமில் வந்து அவங்க ரொம்ப உடஞ்சி ஒரு மாதிரி அழுதுட்டு இருந்தாங்க, அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அப்போ வந்து சரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அதனால தான் வந்து நான் பொய் சொல்லி இதை வந்து அங்கே கோயிலில் வாங்கினது அப்படின்னு சொல்லி அவங்க டவுனாக இருக்கும் போது இதை கொடுத்தா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். பட் அது இந்த அளவுக்கு ஹெல்ப் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவங்கக்கிட்ட கொடுக்காம நானே வச்சுருந்துருக்கலாம் போல், நான் வேறு எலிமினேட் ஆகி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணி வந்து சிரிச்சிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆர்ஜே பிராவோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து வந்ததுக்கு ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்தப்போ வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருந்தப்போ இப்போது ஒரு கம்பேக் ரீஎன்ட்ரியில் ஒரு பெஸ்ட் ரீஎன்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பிராவோ வந்து செட் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ நிறைய விஷயங்களை ஓப்பனாக பேசினது. ஸோ அவர் யூஸ்வலாக அந்த மாதிரி பேச மாட்டார். பட் இப்போ ரீஎன்ட்ரியில் அந்த மாதிரியான விஷயங்களை வெளியே இன்புட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து ஓகே நம்ம இந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரி பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்னா. ஸோ இந்த விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.